த ஹோலி லான்ஸ், புனித ஈட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது தெரியுதா? ஆக்சுவலா இது மாதிரி தான் டிசைன்ல இருக்கும் அந்த ஈட்டின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நூற்றுக்கணக்கான போலி ஈட்டிகளை உருவாக்கி கள்ள சந்தையில விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அசல் ஒண்ணுதான் இருக்கணும் இல்லையா? அது எங்க இருக்குன்றதா மிகப்பெரிய கேள்விக்குரிய. அதனால தான் நான் பர்டிகுலர் ஸ்பாட்டை மட்டும் இங்க சொல்லாம இருக்கேன். இந்த ஹோலி லேண்ட்ஸ்னு இதுக்கு பேர் வர காரணமும் சரி, கள்ளச்சந்தையில இதை போலியா உருவாக்கி விற்கிற அளவுக்கு கோடிக்கணக்கில் இதுக்கு பின்னாடி அப்படி என்ன ஹிஸ்டரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரலாறே இருக்குங்க. ஜீசஸ் கிரைஸ்டை சிலுவையில ஏத்தின பிற்பாடு அவரை ஈட்டியால குத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த குத்துன லான்ஸாக தான் இதை பார்க்குறாங்க. அதனால தான் ஜீசஸ் கிரைஸ்டோட உடம்பை தொலைச்ச புனித ஈட்டியா இதை கருதுறாங்க. இதனால தான் இந்த அளவுக்கு இப்போ இருக்க டிமாண்டு. ஜீசஸ் கிரைஸ்டோட உடம்பையே பதம் பார்த்த ஈட்டினா அந்த ஈட்டி எனக்கு வேணும்னு கோடீஸ்வரங்க வரைக்கும் வரிசையில் நிற்கிறாங்களாம். பிளாக் மார்க்கெட்டில் டார்க் வெப்ல மொதல் கொண்டே சொல்கிறேன், இது மாதிரி போலிக்களை உருவாக்கி நிறைய பேரை வித்துட்டு இருக்கானே தவிர அசலுன்றது எங்க இருக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் பெருசா தெரியலங்க. ஜீசஸ் அவர் தொடர்பு பட்ட அடுத்த பொருளா பார்க்கப்படுறது இதுதான், த ஹோலி கிரெயில் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது என்னன்னா the last supper இருக்குல்ல, ஜீசஸோட கடைசி விருந்தா பார்த்துருப்போம் பாருங்க. அப்ப ஜீசஸ் அவர்கள் பயன்படுத்தின ஒரு கிரெயிலா தான் இதை பார்க்கறாங்க. இதை இந்த கிறிஸ்டியானிட்டில ஹையர் பொசிஷன்ல இருக்க மத தலைவர்கள் சார்ந்திருக்காங்க பாத்தீங்களா, மத தலைவர்களுக்கு மேல ஹெட்டா இருப்பாங்க பாத்தீங்களா போப் லெவலுக்கு, அவங்க மட்டும்தான் அதை தொடறதுக்கு அனுமதிக்கப்பட்டவங்களாம். மற்ற யாரும் அது கிட்டே போக முடியாதான். எவ்வளோ ஆய்வுகள், எவ்வளோ கண்டுபிடிப்புகள், எவ்வளோ அசம்ஷன்ஸ்ல இதுதான் ஜீசஸ் கிரைஸ்டோட வரலாறு தேடி போனோம்னா நமக்கு மிஞ்சுற ஆச்சரியங்கள். ஓகே, மோசஸ்ல ஆரம்பிச்சு ஜீசஸ் வரைக்கும் யூத வரலாற்றுல ஜீசஸோட தொடர்பு எந்த அளவுக்கா இருந்திருக்கு, கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்தவங்க யூதர்களை மிகப்பெரிய எதிரிகளை பார்க்க காரணம் எங்க ஆரம்பிச்சது, இது எல்லாத்துக்குமான பதில இந்த தொகுப்புல நீங்க தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏப்ரஹாமிக் ரிலீஜியன் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஆப்ரஹாம் வழிவந்த மதங்கள்னு அர்த்தம். ஆப்ரஹாம்ல தாங்க கிட்டத்தட்ட எல்லா மதங்களுமே ஆரம்பிக்குது. ஹிந்துவிசம் பத்தி நான் சொல்லலை, மற்ற மதங்கள் சார்ந்து சொல்றேன். அதாவது கிறிஸ்டியானிட்டியா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், எல்லாமே ஏப்ரஹாம் வழி வந்தது தான். ஜுதேசம் உட்பட இந்த வழி வந்தது தான். இந்த நம்பிக்கையின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரஹாமுக்கு ஒரு பையன் ஐசக்காவும் இன்னொரு பையன் இஸ்மாயிலாவும் இருந்ததாகவும், ஐசக்ல இருந்து வந்ததுதான் ஜுடேயிசம், அதான் இந்த யூதம் அப்படின்னும், இதுக்கப்புறமா கிறிஸ்டியானிட்டி பிரிஞ்சு கிறிஸ்டியானிட்டி மூணா மாறின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆர்சின்னு சொல்லுவாங்க, ரோமன் கேத்தலிக்ஸ், அப்புறம் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸி அண்ட் ப்ரொட்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் சேர்ந்தது. இந்த பக்கம் இதுங்க. அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா இஸ்மாயில இருந்து இஸ்லாம் பிரிஞ்சதாகவும், இதுக்கு பிற்பாடு சன்னி முஸ்லிம்களாகவும் ஷியா முஸ்லிம்களாகவும் அங்க ஒரு பிளவுங்க. ஸோ இந்த ஒட்டு மொத்தமான எல்லா மதங்கள் தோன்ற காரணகர்த்தாவே ஏப்ரஹாம் தான். ரோமானியர்கள் நம்பிக்கை கொள்றாங்க, எப்படி இந்த யூதர்களை காக்கிறதுக்காக மோசஸ்னு ஒரு இறை தூதர் வந்தாரு, இதே போல நம்மளை காக்கிறதுக்காக ஏதாவது ஒரு இறை தூதர் கண்டிப்பா வருவார்னு அவங்க நம்பினாங்க. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடா பிறந்த ஒரு குழந்தை தான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள். பெத்லஹேம் இருக்குல்ல, வேற எதுவும் இல்லை, இப்போதைய பாலஸ்தீன் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்க ஒரு சின்ன நிலப்பகுதிங்க, அதுதான் பெத்லஹேம். இங்க பிறந்த ஜீசஸ் கிரைஸ்ட ரோமானியர்கள் தேவ தூதரா ஏத்துக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா யூதர்கள் ஏற்கனவே ஒரு தேவ தூதரை பார்த்துட்டாங்களே மோசஸ்ன்னு சொல்லிட்டு, அதனால ஜீசஸை அவங்க தேவ தூதரா ஏற்க விரும்பல, மறுத்துட்டாங்க. இதை பார்க்குற ரோமானியர்கள் சும்மா இருப்பாங்களா? அவ்வளவுதான். யூதர்களுக்கு எதிராக என்னென்ன அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடணுமோ எல்லாத்தையும் கட்டவிழ்த்து விட்டாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, ஜீசஸ் கிரைஸ்ட் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுவார்ல, இதுக்கு காரணமே யூதர்கள் தான். ஒரு பெரிய பழி அவங்க மேல விழுந்துருது. அவ்வளவுதான். வெகுண்டெழுந்த ரோமானியர்கள் கண்ணில் தென்படுற யூதர்கள் எல்லாரையும் கொல்ல தொடங்கினாங்க. அப்படி கொல்ல முடியாத யூதர்களை நாடு கடத்தவும் செஞ்சாங்க. இதெல்லாம் விட இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலாறுல பதிவான மிக முக்கியமான கருப்பு பக்கம் பிளாக் டெத், அதாவது பிளேக் நோய் இருக்குல்ல, இது தாக்கி மக்கள் லட்சக்கணக்கில் உயிர் இழந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பிளேக் நோய் ஏற்படக்கூட யூதர்கள் தான் காரணம்னு இன்னொரு பெரிய பழி அவங்க மேல வந்து விழுது. ஒரே நிலத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அந்த நேரத்துல ஒரே நிலத்துல ஜுதேயிசம் யூதர்கள் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்தவர்கள் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இஸ்லாம் இஸ்லாமியர்களும் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி யூதர்களுக்கு எதிரான அடக்குமுறை பெருசா போய்கிட்டே இருக்கா. கரெக்டா அந்த நேரத்துல ஒரு வதந்தி பெருசா பரவ ஆரம்பிச்சதுங்க. அதாவது யூத மக்கள் வினோதமா ஏதோ வழிபாடு சடங்குலாம் பண்றாங்க, அந்த நேரத்துல கிறிஸ்தவ மக்களோட குழந்தைகளை கொன்னு அந்த ரத்தத்தை எடுத்து அந்த வழிபாட்டுக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு ஒரு பெரிய வதந்தி பரவவே கிறிஸ்தவர்கள் மத்தியில யூத எதிர்ப்பு மனநிலை இன்னும் அதிகமாயிடுச்சு. ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்றவரை இஸ்லாமியர்களும் ஒரு இறை தூதராக தான் கருதிக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை பேர் தெரியும்? ஒரு லிஸ்ட் அவுட் பண்றேன், அதுல உங்களுக்கு உண்மை புரியும். திருக்குரான் பதினாறில் முப்பத்தஞ்சு, தெளிவாக எடுத்துச் சொல்வதை தவிர தூதர்களுக்கு வேறு எதுவும் உள்ளதா? திருக்குரான் பதினான்கில் நாலு, எந்த ஒரு தூதரையும் அவர் தமது சமுதாயத்திற்கு விளக்கி கூறுவதற்காக அச்சமுதாயத்தின் மொழியிலேயே அனுப்பினோம். திருக்குரான்ல இடம் பிடிச்சிருக்க இருபத்தஞ்சு நபிமார்களோட பெயர்கள் என்னென்ன, அதை பத்தி தான். ஆக்சுவலாக அந்த பட்டியலில் கடைசியா இருக்கவர் தான் நம்ம சல் அவர்கள். ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், இஸ்லாமிய இறை தூதர்கள்லேயே கடைசியான தூதர் அவர் தான் சொல்லிட்டேன். Adam, Nuh, Idris, Ibrahim, Ismail, Ishaq, Yaqub, Yusuf, Lut, Sheeth, Salih, Shuaib, Musa, Harun, Dawood, Sulaiman, Ayub, Dhulkifl, Yunus, Ilyas, Alyasa, Zechariah, Yahya, Isa and Muhammad சல். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, அதுக்கு பதில் தெரிஞ்சா கீழே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா தெரிவிக்கலாம். ஜீசஸ் திரும்ப வருவார்னு ஒரு நம்பிக்கை பெருசா நிலவிக்கிட்டு இருக்கல கிறிஸ்தவர்கள் மத்தியில. இது நடக்க சாத்தியம் இருக்குன்னு நம்புறீங்களா, இல்லை நம்புறீங்களா? உங்களோட நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் கீழே அதை விளக்கத்தோடு சொன்னீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.